Laksharul காதலும் நேசிப்பும் என்றும்.
So good morning. என்ன ஸ்டைல்ஸா? என்னடா தர்ஷன் தூங்குறான்னு பார்க்காதீங்க, அவன் எந்திரிச்சிட்டான். அவன் எந்திரிச்சிட்டான் தம்பி. ஸோ காலைல வந்து இப்போ தான் நான் டீ குடித்தேன். இந்த லட்சிக்கு கப்பில் டீ எடுத்துகிட்டு வந்தாச்சு.
காலைல எழுந்துச்சி எல்லாம் டீ தான் குடிப்பாங்க. அப்புறம் நான் மோரா குடிப்பாங்க.
இல்லை, பாதி பேர் பல்லு விளக்கிட்டுலாம் டீ குடிப்பாங்க. எந்திரிச்ச உடனே டீ வந்து ஒரு சில பேர் குடிப்பாங்க.
அது நான் ஓகே தான்.
Hi Darsha, good morning.
ம். அது ஓகே தான். உலகத்துல 99% வந்து இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
பெட் காஃபியா? சரிதான். தர்ஷா குட் மார்னிங். தங்க பெத்தாரு டேய்.
இன்னும் ஏன் கத்துறான் பாட்டுன்னு பண்ணுங்க.
அவன் எந்திரிச்சிட்டா நான் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துருக்கணும் ஐயா. ஸோ இன்னைக்கு வந்து ஒன் டே vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ நிறைய பேர் நிறையா கேள்வியெலாம் கேட்டிருக்கீங்க. தம்பியோட சன்ஸ்க்ரீன் அத்தனை பேர் கேட்டீங்க. நான் என்னோடய சேனலில் போய் பாருங்கன்னு சொன்னேன். பட் அதில் கிளியராக தெரியல போல். நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் வந்து கிளியராக உங்களுக்கு காட்டுறேன். தம்பியோட சன்ஸ்க்ரீமு, நாங்கள் என்னென்ன சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறோன்ட்டு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன இப்போ வந்து காலையில் லெச்சு வந்து நிற்க முடியாதுன்னு நின்றுட்டுருக்கான். தர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பைரவை குளிக்க வைக்கணுமா இன்னைக்கு பைரவை. ஸோ காலையில் எழுந்ததுமே டோனர் போட்டுக்கலாம். ஸோ இந்த டோனர் தான் யூஸ் பண்ணுறேன் இப்போ. ஏன்னா வெயில் காலத்துக்கு எனக்கு பிம்பிள்ஸ் ரொம்ப வரும். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிப்போம்.
வரேன் இருடா. ம்.
அடுத்து வந்து இது வந்து பிம்பிள் கேர்னு சொல்லுவோம்ல, அதான் அது. ஸோ இங்கே ஒரு பிம்பிள் இருக்கு. அவ்வளோ என்ன பண்ணணும் தர்ஷா உனக்கு?
வா வா சொல்ல அம்மா, என்ன பண்ணுச்சு அப்பா? யார யார கூச விஷ மாட்டுக்கு? யார
நான் குளிக்கவா பைரவா குளிக்கணுமா? பைரவா குளிக்க வைக்கிற வெயில் அடிக்கிறேன்டான்னு இது மழை பெஞ்சிருக்குல்ல. இன்னைக்கு வந்து தேதி 3ஆ?
இன்னைக்கு டியூ காசு எடுத்துக்கிட்டாங்க ஃபோனுக்கு, அப்புறம் பைக்குக்கு, ரெண்டு இதுக்கும் இன்னைக்கு டியூ காசு போயிடுச்சு. மொத்தம் 10,000 ரூபா போச்சு. சோலி முடிஞ்சிருச்சு.
இன்னைக்கு நம்ம இந்த அகாரோவோட ரீஜென்சி எலக்ட்ரிக் சர்க்குலர் ஜூஸர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. வீட்லேயே நல்லா ஜூஸ்லாம் போட்டு குடிக்கிறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அழகான ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இதுக்கு வந்து 2 கோன் டைப்பான ஜூஸை புளியறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. அண்ட் இதுக்கப்புறம் அந்த சீட்லாம் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு ஃபில்டர்ஸ், அப்புறம் லாக் பண்ணுறதுக்கு, ஜூஸை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க இதில். ஸோ ஒரு இடத்துல பிளேஸ் பண்ணால் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு கீழே வந்து உங்களுக்கு சூப்பரான பிளேஸ்மெண்ட்டுக்கு ஒரு கிரிப்புமே கொடுத்துருக்காங்க. இது கூட உங்களுக்கு இதை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனுவல் புக்குமே கொடுத்துருக்குறாங்க. அண்ட் 1 இயர் வாரண்டியோட பின்னாடி வாரண்டி கார்டுமே கொடுத்துருக்காங்க. இதில் 650 ml வரைக்கும் ஜூஸ் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் இருக்கிற மோட்டார் ஏசி மோட்டார், 350 வாட்ஸ் பவர் இருக்கு இதில். அண்ட் இதில் வந்து ஆரஞ்சை வந்து நம்ம மேலே வச்சு ஜஸ்ட் ஒரு ப்ரெஷ் பண்ணாலே போதும், உங்களுக்கு சூப்பராக ஜூஸ் புழிஞ்சு கொடுத்துரும். அண்ட் இதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி கொடுத்துருக்காங்க. 2 types of filter and 2 types of கோன்மே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் ஸ்பாட் லாக்மே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள் கோன் அண்ட் ஃபில்டரும் இருக்கு. இந்த ப்ராடக்ட் நம்மளோட சம்மருக்கு உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலைப்பாடுமே இதில் ரொம்ப ரொம்ப கம்மியானது தான். அண்ட் கீழே இதை டவுன் பண்ணி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான பவுலில் வந்து ஸ்டோர் ஆயிரும். ஸோ நமக்கு தேவை அப்படின்னா நம்ம மேலே அப் பண்ணி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் ஆஃப் ஃபில்டர் இருக்கிறதுனால இதில் கொட்டை அண்ட் அதோட தோல் எதுவுமே நம்மளோட ஜூஸில் மிக்ஸ் ஆகவே ஆகாது. வேற லெவலில் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கும். இந்த ஜூஸரில் இருக்கிற ஸ்டோரேஜில் மொத்தம் 650 ml வரைக்கும் ஜூஸை வந்து வச்சுக்கும். இதில் ஆரஞ்சு, லெமன், நம்ம ஏற்ற மாதிரியான ஃப்ரூட்ஸ் ஜூஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். லெமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி கோன் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு சாத்துக்குடிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய கோன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம வாஷ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக கலட்டிடலாம். ஸோ இதை தனித்தனியாக கலட்டி நம்ம ஈஸியாகவே வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபில்டரையுமே தனித்தனியாக கலட்டி நல்லா வாட்டரில் நம்ம ஜஸ்ட் வாஷ் பண்ணாலே போதும், நல்லா க்ளீன் ஆயிரும். ஸோ இதை கலட்டுறது மாட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதை யூஸ் பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதில் போட்ட ஜூஸை வந்து நான் குடிச்சு பார்த்தேன். உண்மைக்குமே கடையில் குடிக்கிறதுக்கும் நம்ம வீட்டிலே பண்ணி குடிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. அண்ட் இந்த அகாரோட ரீஜென்சி எலக்ட்ரிக் சர்க்கிள் ஜூஸர் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் ஃபர்ஸ்ட்ல இதோட லிங்க் கொடுத்துருக்கேன். அண்ட் நான் இந்த ப்ராடக்ட்டை அமேசானில் வாங்கினேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க.
ஊருக்கு போயிட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. லட்சுமண் my husband clean பண்ணிட்டு இருக்காங்க. வேக்யூம் போட்டு ஃபுல்லாக வீடை ஃபுல்லாக அந்த சைடும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள். இங்கே பாருங்கள், குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்கா இந்த அருள். என்ன பண்ணட்டும் அவளை? ஒன்றும் பண்ண வேண்டாம், சின்ன பொண்ணு, அவ்வளோ. ஸோ க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்து வீடை தொடச்சிட்டு இன்னைக்கு வந்து தாலி வந்து நான் பிரித்து போட போகிறேன். தாலி கயிறு வந்து பிரித்து போட போகிறேன். ஸோ அதையுமே வீடியோவில் பார்ப்பீங்க. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, நான் நல்ல நேரம் பார்த்து வச்சாச்சு. ஸோ நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தாலியை வந்து இது பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு வந்து பிரித்து போட போகிறோம். ஸோ அதையுமே இந்த வீடியோவில் பார்ப்பீங்க, பாருங்கள். ட்ரெஸ்ஸிங் டேபிளை ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேலை வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அப்படியே கொச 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 கொசன்னு போட்டேன். இந்த சூட் கேஸில் தான் எல்லா மேக்கப் ஐட்டமும் இருக்குது. நான் 1 வீக் அப்புறம் திரும்ப நம்ம கீரமங்கலம் போகிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து இப்போ குட்டி கார் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தெரியுமா என்னன்னு தெரியல நிறைய பேருக்கு. நம்ம ஸ்கார்பியோ வந்து கீரமங்கலத்தில் விட்டுட்டு குட்டி கார் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா குட்டி காரில் வந்து கொஞ்சம் வேலை பார்க்கணும். அதனால நிறையா வாட்டி அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க, எடுத்துகிட்டு போய் வேலை பார்த்துட்டு வாடா, வேலை பார்த்துட்டு வாடான்னு வச்சுட்டேன். ஸோ இப்போ தான் அவங்களுக்கும் டைம் கிடச்சிக்கு, இதான் கரெக்டான சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு தாத்தாவை வந்து மேலே கறந்து விட்டுட்டு நம்ம வந்து குட்டிக்கார எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்த வாரம் புதன் இல்லாட்டி வியாழக்கிழமை நம்ம அங்கே போகிற மாதிரி இருக்கும். ஸோ போகிறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ வரும். அங்கே போயுமே சூப்பர் சூப்பர் வீடியோ வரும். வீடியோட அப்டேட் வீடியோ வந்து எடுக்கலை நம்ம. ஸோ அதுக்கடுத்து இன்னும் 2 வீக்ஸ் கழித்து நம்ம கண்டிப்பாக போடுறோம் பாருங்கள். இப்போ வந்து கீழே வந்து எங்கள் அண்ணன் ரொம்ப ஏசி மாட்டுறான், வாங்கலாம். நேத்தான் போய் வாங்கிட்டு வந்திருக்கான். தூக்கி இங்கே வந்து தூங்கிட்டு இருக்காரு ஐயா. சாருக்கு ஏசி வாங்கியிருக்கு. ஃபுல்லாக வேர்த்து முதுகெல்லாம் பொறி பொறியாக வந்துருச்சு. என் மேலே தான் வாங்கியிருக்கான் ஏசி. நல்லா இருக்குது ஏசி வந்து நல்லா இருக்குது. அவன் என்னோட சேனலில் போடுவான் பாருங்க. அடுத்து வந்து தூங்குறாரு சாரிங்க. என்னடி பட்டு சும்மா
ஓகே. ஸோ நேற்று சொன்ன ஒரு வீடியோ விளாக்ல சொல்லியிருப்போம், தம்பியை வீடியோவில் ஏன் காட்ட மாட்டேங்கிறோங்கிறத. காட்டினா தம்பி அதிகமாக வீடியோவில் காமிச்சா தம்பிக்கு ஏதாவது முடியாமல் ஒரு ஏதாவது பண்ணணும்னு சொல்லியிருப்போம். ஆனால் சொல்லி நாங்கள் வீடியோவில் காமிச்சிருப்போம் உங்களுக்காண்டி. பட் இன்றைக்கி வந்து வீடியோவில் காமிச்சு மறுநாள் இது மறுநாள் நீங்கள் நேற்று தான் அந்த விளாக் பார்த்துருப்பீங்க. நேற்று மேபி நேற்று இல்லை முந்தா நேற்று பார்த்துருப்பீங்க. நேற்று ட்ராவலில் இருந்தோம். ஸோ தென்காசிக்கு வந்துட்டோம் ஊருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து காய்ச்சல், 102 டிகிரி காய்ச்சல்.
102 டிகிரி காய்ச்சல்.
எதுக்கு வந்துச்சு?
எதுக்கு வந்துச்சுன்னே எங்களுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட்டு
ரொம்ப ஆளா சுருண்டுட்டான், அப்படியே ஒரு மாதிரி சொங்கிட்டான்.
டயர்ட் ஆயிட்டான்.
இப்படி இருக்கிறவனே கிடையாது அவன் அப்படின்னா. இப்போ தான் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப முடியாமல் இருந்தோம்னா வா போன்னு சொல்லிட்டு இப்போ உடனே அருள் கூட்டிட்டாங்கல்ல.
மதியம் 12:30க்கே போயிட்டோம் வெயில்ல.
இப்போ தான் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து படுத்திருக்கான். பால் குடிக்க சொன்னால் குடிக்க மாட்டேங்கிறான்.
அவனுக்கு வந்து இந்த சிங்க பொம்மை வாங்கி கொடுத்தோம்.
வேணாம்.
அவன் இதை வாங்கினோடனே கொஞ்சம் சந்தோஷப்படுற மாதிரி,
தர்ஷா சிங்க பொம்மை நல்லா இருக்காடி? பேச மாட்டேன்.
அவன் இந்த மாதிரி கொஞ்சம் வாங்கினா சந்தோஷப்படுவான்னு சொல்லிட்டு இது 350 ரூபா சரி வாங்கிட்டு வந்தோம். சரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க மாட்டேங்கிறான்
பால் குடிக்க மாட்டேங்காம்பா, குடிக்க சொல்ல அவனை. அவன் தர்ஷ்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா படுத்திருக்கான், பால் கூட குடிக்க மாட்டேங்கான்.
கொஞ்சம்.
ஸோ அதனால தம்பிக்கு வந்து டானிக் கொடுத்தாச்சு. ஸோ எந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும்னு கேட்பீங்க, இந்த இருப்பாங்க மவுண்ட் சினாய் கிளினிக், இங்கே தான் பார்க்குறோம். இது வந்து வேன் ஸ்டாண்டுக்கு பேக், வேன் ஸ்டாண்டுக்கு இந்த சைடு இருக்கு. எப்படி சொல்கிறது, ஆனந்த பவன் இருக்குது தெரியுமா, அது பக்கத்துலேயே இந்த இது இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டெம்பரேச்சர் 102 டிகிரி. இப்போ தான் போனோம், இன்னைக்கு போய் 3ஆம் தேதி போய் பார்த்தது. தம்பிக்கு ஃபீவர் தான் பிள்ளைக்கு ரொம்ப அடிக்குது. ஆனால் குழந்தைக்கு ஏதாவது ஒன்றா கஷ்டமாக இருக்குது. எப்படி வந்துச்சுன்னே தெரியல, நல்லா தான் இருந்தான் பிள்ளை, திடீர்னு இந்த மாதிரி ஃபீவர் வந்துருச்சு, கஷ்டமாக இருக்குது. நல்லா துரு துருன்னு இருப்பான், ஃபீவர் வந்தாலும் சாப்பிடவே மாட்டேங்கான். ஏதாவது கேக் வேணுமா, அவனுக்கு பிடிச்ச ஏதாவது வேணுமா கேட்க, ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறான். தர்ஷா கேக் எதுவும் வேணுமாம்மா? வேற என்னம்மா வேணும்? ஒன்றும் வேண்டாம். கொதிக்குது அப்படி கொதிக்கு பிள்ளைய. இந்த ஒரு காரணத்தினால தான் தர்ஷன் நாங்கள் வீடியோவில் காட்டவே மாட்டோம் எப்பயுமே. நீங்கள் நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, ஊரில் இல்லாத பிள்ளைய நீங்கள் பெற்று வச்சிட்டீங்கன்ட்டு. ஆனால் இவனுக்கு கண்டிப்பாக நான் அந்த வீடியோவில் கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் கூட லட்சுமி சொல்லுவாங்க, நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா, அவனுக்கு வீடியோவில் காமிச்ச மறுநாள் அவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அதே மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கிளைமேட் சேஞ்சிங்,
அது இப்போ மட்டும் இல்லை, அது அப்பையிலேருந்தே அப்படிதான்.
சின்ன குழந்தையிலேருந்து அப்படிதான். ஃபஸ்ட்டு ஃபேஸ் ரிவீல் பண்ணி வீடியோ போடணும்.
இல்லை போன வீடியோவில் கூட நாங்கள் சொன்னோம்,
கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீ தம்பியை காமிச்சு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தவங்களுக்கு இந்த ரீப்ளே பண்ணியிருந்தோம்.
அது பிளாக்லேயே சொல்லியிருக்கோம்.
ஸோ அதான் எதுக்கு இப்படி வருதுன்னு தெரியல நமக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஃபேஸ் ரிவீல் வீடியோல இருந்து இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு தர்ஷனுக்கு. சரி போய் சாப்பிட போகிறோம் நாங்கள். தம்பி வந்து படுத்துருக்கான். தர்ஷன் ஹாய் சொல்லு, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்கிறா. பேச மாட்டான்.
ஸோ இன்னைக்கு வந்து வீடியோ நிறைய எடுக்கலாம்னு நினச்சோம். பட்
ஆக்சுவலி நிறைய பேர் வந்து கோல்டு வீடியோலாம் பார்த்துட்டு அக்கா புது தாலி செயின் எடுத்தீங்கல்ல, அந்த தாலி செயினை காட்டுங்கெல்லாம் சொல்லியிருந்தீங்க, அதை பற்றிலாம் வீடியோலாம் போடலாம்
நாளைக்கு வந்து தாலியை வந்து மாற்றுறது, கயிறெல்லாம் மாற்றுறது எல்லாமே நாளைக்கு வீடியோ போடுவோம், கண்டிப்பாக பாருங்கள்.
பாருங்க.
இன்றைக்கி வந்து நிறையா எடுக்கலாம் தான் நினச்சோம். வீடியோலேயே சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி தாலியெல்லாம் மாற்ற போகிறோமா, அது கயிறெல்லாம் மாற்றுறோம், எல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் தம்பிக்கு உடம்பு சரியில்லாதனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த டைமில் இங்கே பாருங்கள் தூங்குறது வந்து இந்த தூங்குற மாதிரி தம்பி.
தூங்கு தர்ஷ்குட்டி தூங்குறான்.
ஸோ அவனை பக்கத்துலேயே இருக்கும்.
ஏசி எதுவுமே போடல, ஃபேன் மட்டும்தான் போட்டிருக்கோம். இத்தனைக்கும் அவனுக்கு வேக்கணும் அப்படின்றனால போர்வை நல்லா போத்துக்கோ. இன்னொன்று ஃபேன் இல்லாமல் தூங்க மாட்டான் அவன். ஏசி இல்லாமல் தூங்க மாட்டான், எப்படியோ தூங்க வச்சிருக்கோம். அவனை 2 ஃபேன் ஓடுது, அப்புறம் அந்த குட்டி ஃபேன் ஓடும் அவனுக்கு, அவ்வளோதான்.
எப்படி ஓடிட்டு இருக்கு கீழே
அவனுக்கு ஃபேன் சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கணும் தம்பிக்கு, கஷ்டமாக இருக்கும் ரொம்ப.
சரி தூங்கட்டும், சரி தூங்கட்டும்னு விட்டாச்சு.
ஃபீவர் அடித்தாலும் சுறுசுறுன்னு டயர்டே ஆக மாட்டானா, பட் டயர்டாக இருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப எப்படி சொல்கிறது, ஆள் அப்படியே அமுங்கி எப்படி சொல்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப சேட்டை, ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்ட்டான். அந்த பொம்மை அது என்னது சிங்க பொம்மை வாங்கி கொடுத்த பிறகுதான் அவனுடைய
கொஞ்சம் பிரிஸ்கா வாவ் அந்த மாதிரி சொன்னான்.
விளாண்டுக்கு இருந்தான் கொஞ்சம் நேரம். வித்தியாசமான பொம்மை அது நல்லா ஓடிக்கு இருக்கிறத பார்த்தோன்னே அவனுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாங்க, விளாண்டுட்டு இருந்தான். அப்படியே வந்து மாடி போகணுன்னா மாடி கொண்டு வந்து அந்த பாலை குடிச்சிட்டான். பால் இப்போ குடிச்சிட்டான். குடிச்சோடனே அப்படியே டானியை குடிச்சோடனே தூங்கிட்டான்.
இப்போ இன்னொரு வாட்டி அவன் அடுத்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து டானிக் வந்து கொடுக்கணும். நம்ம திரும்ப நம்ம காய்ச்சல் டானிக் மட்டும் தான் கொடுத்தோம். சளிக்குள்ள டானிக் நான் இன்னும் கொடுக்கவே இல்லை.
நேற்று வந்ததுலேருந்து இன்னும் ட்ரெஸ்ஸு கூட மாற்றலை. ஊர்லேருந்து வந்ததுலேருந்து எந்திரிச்சோடனே அடுத்தது வேலையாக இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தேன்.
நீங்கள் தானே
வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அதில் ஓடிக்கிருந்தோம். ப்ரொமோஷன் ஷூட் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தோம்.
இன்னும் ஒரு ப்ரமோஷன் இருக்கு,
இவனுக்கு பார்த்தா அடுத்து வந்து முடியாமல் வந்துருச்சு.
இன்னும். ஸோ பார்ப்போம் எப்படின்னு தெரில.
எதுவுமே முடியலை. சரி எதாவது நடக்குது நடக்குது அப்படின்னு ஊரில் இருந்தோமா, ஊரில் இருந்து டக்குன்னு தென்காசி வந்தாங்களா, இங்கே வந்து மழை பெஞ்சாங்களா, அங்கே இருந்த கிளைமேட்டுக்கும் இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கும் டோட்டலாக மாறிடுச்சு.
ஆனால் அங்கே வந்தது அங்கேயும் மழை பெஞ்சிருக்கு இன்னைக்கு காலையில் கீரமங்கலத்துலையும்.
நல்ல மழையா நேற்று நைட்ல இருந்து பெய்யட்டு மழை பெய்யணும். ஏன்னா வீட்டுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா வரணும்.
தண்ணி வீடோட அப்டேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு போடுறோம்னு சொல்லி ஏமாத்திட்டோம்னா சொல்லாதீங்க, கண்டிப்பாக போடுறோம்,
அடுத்த வாரம் போடுறோம். அடுத்த வாரம் போட்டுருவோம். அடுத்த வாரம் ஊருக்கு போகிறோம். ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். எங்களுக்கு மனசு இல்லை இருந்தாலும் நிறைய பேர் ஆனால் நீங்கள் வீடு கட்டுறதை எனக்கு காமிங்க அப்படிங்க.
கண்டிப்பாக பண்ணுறோம்.
நம்ம ஆரம்பம் நல்லா இருக்குது.
பிளான் மட்டும் சொல்லுங்க, நான் வேறு எதுவும் வேண்டாண்ணா.
இப்போ பேஸ்மெண்ட்டை போட்டோன்னே வீடு தெரியுது ஓரளவுக்கு பரவாயில்ல. சைஸ் வந்து நல்லா ஓரளவுக்கு 2 பேருக்கு, ஆமாம் 2 பேர் 3 பேருக்கு செட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இருக்குது.
ஹால் நாங்கள் கேட்டது ஹால் கொஞ்சம் பெருசாக வேணும் தான் கேட்டோம். ஹால் பெருசாக இருக்குது.
அது எல்லாமே வீடியோவில் சொல்கிறோம்.
அத்தையுமே சொல்லிட்டாங்க, என்னை யாருமே கூட்டு போகல, நான் வீட்டிலே தான் இருக்கேன்ட்டு.
போகல ஊருக்கு எல்லாரையும் கூப்பிட்டு போகிறோம்.
ஸோ அத்தை மஞ்சு எல்லாரையுமே கூட்டு போய், அக்கா மச்சான் தான் அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் வேணால் பார்க்கவும் இல்லை.
ஆமாம், அவங்களும் வரவே இல்லைப்பா. அந்த அது என்ன இடத்துக்கு பூமி பூஜை போட்டப்ப தான் வந்தது. ஒன்று அவன் போயிடுறான், நான் வரல, நான் வந்தால் அவன் வரல அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
பார்க்க முடியல. இந்த வாட்டி எல்லாருமே அன்னைக்குமே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது.
வயசு பிறந்த நாளைக்கு எல்லாருமே வராங்களா, அன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு போய் பார்ப்போம்.
என்ன எப்போ டேட் இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை. ஸோ அதுவுமே நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறோம். நாங்கள்
ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் இதோட கட் பண்ணிக்கிறோம். நாங்கள் நாளைக்கு ஒரு வீடியோ சூப்பரான வீடியோ போடுவோம். நிறைய பேர் அந்த செயின் கேட்டிங்கல்ல, அது ஆமாம்.
தம்பிக்கு உடம்பு சீக்கிரம் சரியாயிரும் எல்லாமே. உங்களுக்கு
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தீங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். Bye bye.